அருள்மிகு பதினெட்டாம் அடி கருப்பணசாமி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை இரண்டு இரண்டாம் தேதி நாலாவது மாசம் ஆலயத்து தேய்பிரை அஷ்டமி நன்னாளில் நவ ஆவரண பூஜை நடைபெறுகிறது இந்த பூஜையில திருமண தடை அதாவது ஆண் பெண் இருபாலுமே கலந்துக்கலாம் ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆகப்போது எனக்கு கல்யாணமே நடக்க முடியாது எந்த பொண்ணு பார்த்தாலும் அமையல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு உடைய ஒரிஜினல் ஜாதகம் முடிஞ்சா உடைய தாய் தகப்ப நான் வந்து நம்ம பூஜையில் கலந்துருங்க பூஜைக்காரமும் காலையில் கம்பல்சரி ஒம்பது மணிக்கு நம்ம ஆலயத்துக்கு நீங்கள் எல்லாரும் வந்துடணும் போலவே தொழில் தடை தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைனாலும் பூஜையில் கலந்துக்கலாம் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்கும் எந்த டாக்டரை போய் பார்த்தோம்னா சரியாக மாட்டேங்குது அப்படின்னுங்களும் நம்ம பூஜையில் உடனே முடிஞ்சால் அந்த கலந்துங்க இல்லாட்டி உங்கள் குடும்பத்தின் நண்பர்கள் யாராவது கலந்துக்க சொல்லி இந்த தீர்த்தம் அதாவது ஒன்பது கலசம் வச்சு பூஜை நடக்கும் சாமிக்கு அந்த பூஜை முடிஞ்ச பிறகு சாமியோடய தீர்த்தம் கொடுப்போம் அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சா கண்டிப்பாக உடைய எந்த ஒரு நோயானாலும் தீரும் அப்படிங்கிறது பதினெட்டாம் வண்டி கருப்பணசாமி அம்மா அதரவணபுத்திரைய வாக்கு அதனால் நம்ம பூஜை வந்து அனைவரும் கலந்துக்கோங்க வர்றவங்க திங்கக்கிழமை ஒரு ஃபோன் பண்ணி உடைய பேரை கொடுத்துருங்கன்னா முதல் நாள் இரவே பூஜைக்குறவங்க பேர் எல்லாமே வச்சுருவோம் அதனால் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேட்டுவாங்க நம்மளுடைய ஆலயம் வந்து கரூர் மாவட்டம் காணியாரம்பட்டி அருகில் உள்ள சுக்காம்பட்டி கிராமத்தில் இருக்குது அனைவருக்கும் நன்றி